பிச்சைக்காரி ஒரு மிரளவைக்கும் திரில்லர் கதை. சென்னையின் பழைய பகுதியான மயிலை பகுதியில் இருளின் இடையே ஒரு பிச்சைக்காரி அமர்ந்திருப்பதை பலரும் கண்டனர். அவளது தோற்றம், சேறும் சகடும் கொண்ட உடை, அவளது கண்களில் தெரியும் ஒரு மர்ம பார்வை, இவை அனைத்தும் அந்த பகுதி மக்களிடையே பல்வேறு கதைகளை உருவாக்கிவிட்டன. பிச்சைக்காரியின் மர்மம். அந்த பகுதியில் வசிப்பவர்கள் அந்த பிச்சைக்காரியை பற்றி கேள்விப்பட்டவர்களும் அவளை பார்த்தவர்களும் இருந்தாலும் அவளை நேரடியாக எதிர்கொண்டவர்கள் எவரும் இல்லை என்பதுதான் உண்மை. அவள் எப்போதும் இரவில் மட்டுமே தெரிவாள். பல குழந்தைகள், பெண்கள் திடீரென காணாமல் போகும் சம்பவங்கள் நடந்தாலும் அவளின் தொடர்பு நிரூபிக்க முடியவில்லை. ஆனால் சிலர் குசுகுசுவென சொல்வார்கள், அவள் யாரையோ தேடிக்கொண்டிருக்கிறாள் என்று. அருணின் சவாலான முடிவு. இக்கதைகளை நம்பாதவர்களில் ஒருவன்தான் அருண். அவன் ஒரு புகைப்பட நிருபர். உண்மையைத் தேடுவதில் அதிகம் ஆர்வமுடையவன். அவன் இந்த பிச்சைக்காரியின் உண்மையான முகத்தை வெளிக்கொணர நினைத்தான். ஒரு நாள் இரவு நேரத்தில் அவன் அவளை மறைந்திருந்து கண்காணிக்கத் தொடங்கினான். பல நாட்கள் அவள் செய்யும் சலனங்களை கவனித்தான். ஆனால் ஒரு இரவு அவன் ஆச்சரியத்தால் உறைந்து போனான். அவள் யாரோ ஒருவரிடம் பேசிக் கொண்டிருந்தாள். அன்று அது அவள் ஒருத்தியே இல்ல, இன்னும் யாரோ இருக்கிறார்கள் என்று நினைத்தான். அவள் யாரிடம் பேசினாள் என்று கண்டுபிடிக்க ஆர்வமாக இருந்த அவன் அவளை இருட்டில் துரத்தி சென்றான். அவள் நகர்ந்த பாதையைத் தொடர்ந்த போது அவன் பழைய கைவிடப்பட்ட ஒரு பங்களா பக்கம் சென்று விட்டதாக காண்கிறான். புதிய தடங்கள். அந்த பங்களா ஒரு காலத்தில் சென்றூர் ஜமீன்தாரின் வீடாக இருந்தது. ஆனால் அது மூடப்பட்டது. ஏனென்றால் 20 ஆண்டுகளுக்கு முன்னர் அந்த வீட்டில் ஜமீன்தாரின் குடும்பம் அதிக இரத்த காயங்களுடன் படுகொலை செய்யப்பட்டார்கள். அருண் உள்ளே சென்று ஆராய்ந்தான். தரையில் இரத்தக்கரைகள் இருந்தன. சுவரில் சில பழைய புகைப்படங்கள். அதிலிருந்த ஒரு படத்தை பார்த்தவுடன் அவன் நடுங்கினான். அந்த புகைப்படத்தில் இருந்தவர் பிச்சைக்காரி பாட்டி. ஆனால் அந்த படம் 20 ஆண்டுகளுக்கு முன் எடுக்கப்பட்டது. அவள் 20 ஆண்டுகளாக ஒரே மாதிரியான தோற்றத்துடன் இருக்கிறாளா? இல்லை, அவள் யார் என்று நினைத்து கொண்டே இருக்கும் பொழுது ஒரு குரல் கேட்டது. உன் நேரம் முடிந்தது என்று. அருண் திரும்பும் முன் அவளது குரல் அவனை இருள் சூழ்ந்த அறையில் அடைத்தது. அருண் உயிர் பிழைப்பானா? இதோ கதையின் திருப்புமுனை. அருண் பிச்சைக்காரி பாட்டியின் உண்மையான முகத்தை கண்டுபிடிக்க முயன்றபோது அவளால் மூடப்பட்ட சென்றூர் பங்களாவின் இரகசிய அறையில் சிக்கிக் கொண்டான். உன் நேரம் முடிந்தது என்று சொல்லிக்கொண்டு அவள் மெல்ல அவன் பக்கம் நடக்க, அவள் கையில் மின்மினப்பாக ஒளிரும் ஒரு பழைய கத்தியை அவன் கவனிக்கிறான். இங்கிருந்து உயிர் பிழைக்க வேண்டுமென்றால் எதையாவது செய்ய வேண்டும் என்று அவன் மனதிற்குள் முடிவெடுத்தான். நிகழ்ந்த அதிர்ச்சியூட்டும் சம்பவம். அவள் மீது குதித்து அவளது கையை பிடிக்க முயன்ற அவனை பிச்சைக்காரி பாட்டி எதிர்பாராத வேகத்துடன் பின்னே தள்ளினாள். அருண் தரையில் விழுந்தான். அவனது கை ஏதோ ஒன்றை தொடுவது போல் இருந்தது. அது ஒரு பழைய டார்ச் லைட். அவன் அதை எடுத்தவுடனே பிச்சைக்காரியின் முகத்தில் லைட்டை அடித்தான். அந்த ஒளியால் அவள் முகம் வெளிச்சத்தில் தெரியத் தொடங்கியது. அருணின் இதயம் ஒரு கணத்திற்கு நின்றுவிடும் போல் இருந்தது. அவள் முகத்தில் தீக்காயங்கள் இருந்தன. அவள் முகத்தில் ஒரே ஒரு கண் மட்டுமே பிழைத்திருந்தது. அவள் உண்மையில் யார் என்று யோசிக்கின்றான். உண்மை வெளிப்படும் தருணம். அவளது முகத்தை கண்டபோது அருணுக்கு ஒரு உண்மை புரிந்தது. அவள் யாரும் இல்லை, விடுதலையேதான். 20 ஆண்டுகளுக்கு முன்பு ஜமீன்தாரின் குடும்பத்தை ஒரு மர்ம மனிதர் கொலை செய்தார். அந்த கொலைகாரர் யார் என்று தெரியவில்லை. ஆனால் அந்த கொலைகாரரை கண்டது ஒரே ஒரு நபர்தான், அது விடுதலை. அவளை சாட்சியில்லாமல் செய்வதற்காக கொலைகாரர் அவள் முகத்தில் தீ வைத்து எரித்து விட்டான். ஆனால் அவள் உயிருடன் தப்பி ஒளிந்து வாழ்ந்து கொண்டிருந்தாள். அவளது ஒரே நோக்கம் அந்த கொலைகாரனை கண்டுபிடித்து பழிவாங்குதல். அருணின் முடிவெடுக்கும் தருணம். விடுதலை பைத்தியக்காரியாகிவிட்டாள். அவளுக்கு பார்ப்பது யாரை நம்புவது என்று தெரியவில்லை. அவள் அருணை தாக்கும் முன் அவன், நான் உன்னை கண்டுபிடிக்க வந்தவன் இல்லை, உண்மையை வெளிக்கொணர வந்தவன் என்று கூறினான். அவள் கண்கள் திணறின. அருண் அவளிடம் கேட்டான், யார்தான் உன் குடும்பத்தை கொன்றது? அவள் மெதுவாக தலை தூக்கி இருட்டில் ஒளிந்திருந்த ஒரு பழைய புகைப்படத்தை காட்டினாள். அதிலிருந்தது சென்னையின் பிரபல அரசியல் தலைவர் ஒருவர். அருண் அதைக் கண்டபோது அதிர்ச்சியடைந்தான்.